We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம், இது Rajjijam. காசா இஸ்ரேல் போரானது நீடித்துக் கொண்டே செல்கின்றது. இரு தரப்பிற்கும் பாரியளவான மனித உயிரிழப்புகள், சொத்து இழப்புகளும் ஏற்படுகின்றது. குழந்தைகள், பெண்களே அதிக அளவில் உயிரிழப்பதாக புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த நிலையில் காசாவுக்கான போதிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்கான அமெரிக்கா விதித்திருந்த நிபந்தனையை இஸ்ரேல் மீறியதாக குற்றம் சாட்டுகின்றது பாலஸ்தீன ஐநா அகதிகள் நல அமைப்பு. குறித்த குற்றச்சாட்டானது ஐநா அகதிகள் நல அமைப்பின் அவசரகால பிரிவு தலைவர் லூயிஸ் வாட்டுஜுனாவில் செவ்வாயன்று முன்வைக்கப்பட்டது. காசாவுக்கான தேவையான அளவுக்கு அத்தியாவசிய பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா நிபந்தனை விதித்துள்ளது. எனினும் போதிய நிவாரணப் பொருட்களை காசாவிற்குள் அனுப்பவில்லை. பல மாதங்களில் இல்லாத அளவுக்கு மிகவும் குறைவான நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் ராணுவம் அனுமதிக்கின்றது. இதன் மூலம் அமெரிக்காவின் கெடுவை இஸ்ரேல் மீறியுள்ளது என்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் காசாவுக்குள் போதிய நிவாரணப் பொருட்களை இன்னும் 30 நாட்களுக்குள் அனுமதிக்காவிட்டால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் ராணுவ உதவிகள் குறைக்கப்படும் என அமெரிக்கா கடந்த மாதம் 12ஆம் தேதி எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறுபக்கத்தில் செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் அமெரிக்காவிற்கு எதிராக 2 தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஜேமனின் ஹவுதி கிளர்ச்சி குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை ஹவுதி செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அதன்போது அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனை அரபிக்கடலில் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் குறிவைத்து தாக்கியது. அத்தோடு செங்கடலில் உள்ள 2 அமெரிக்க நாசகார கப்பல்களை பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்கி சிதைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசா மற்றும் லெபனான் மீதான அமெரிக்க ஆதரவு போர்கள் முடிவடைந்து வரும் வரை இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படாது என்று சாரி எச்சரித்துள்ளார். எவ்வாறாயினும் ஹவுதிகளின் இந்த தாக்குதல் அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க தரப்பிலிருந்து இதுவரை எந்த தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை. மத்திய கிழக்கில் தொடர்ந்து பதற்றங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லா அமைப்பும் பதிலுக்கு பதில் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் லெபனானிலிருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் ஹைபா நகரை குறிவைத்து 90க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி ஹிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஹிஸ்புல்லாக்களால் ஏவப்பட்ட பெரும்பாலான ராக்கெட்டுகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பினால் நடுவானில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. சில ராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்குள் விழுந்துள்ளதாகவும் நால்வர் காயமடைந்ததாகவும் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ராக்கெட் தொடர்ந்து இஸ்ரேல் ஆளில்லா விமான தாக்குதல் மூலம் ஹிஸ்புல்லாக்களின் ராக்கெட் ஏவுதளத்தை தகர்த்தியதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இவை ஒரு பக்கம் இருக்கையில் காசா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாக சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் குறிப்பிட்டுள்ளார். சவுதியின் ரியாத்தில் முஸ்லிம் மற்றும் அரபிய தலைவர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசும்போதே சவுதி இளவரசர் இதனை குறிப்பிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கை என்பது இனப்படுகொலை செய்யும் வகையில் உள்ளது. பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக செயல்பட விடாதவரை சவுதி அரேபியா இஸ்ரேலை ஒருபோதும் அங்கீகரிக்காது. உடனே இப்போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் எனவும் கோரினார். அதேபோல லெபனான் மீதான இஸ்ரேல் தாக்குதலையும் கண்டிக்கின்றோம். இது தவிர இஸ்ரேல் ஈரானை குறிவைக்கின்றது. இதை தடுத்து ஈரானின் இறையாண்மையை நிலைநாட்ட சர்வதேச அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டும். சர்வதேச சமூகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாலஸ்தீனம் மற்றும் லெபனானில் உள்ள தமது சகோதரர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய நடவடிக்கைகளை தடுக்க சர்வதேச சமூகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மறுபக்கத்தில் இஸ்ரேலியர்களுக்கும் ஹமாஸிற்கும் இடையில் பயண கைதிகள் விடுதலை, யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் போன்றவற்றில் அனுசரணையாளராக செயல்படுவதை கட்டார் இடைநிறுத்தியுள்ளது. இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தினால் மாத்திரமே மீண்டும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடப் போவதாக கட்டார் தெரிவித்துள்ளது. கட்டாரில் ஹமாஸ் அமைப்பின் பிரதிநிதிகள் செயல்படுவதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையிலேயே கட்டாரின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆனால் மறுமுறையில் போரின் இலக்குகளை அடையும் வரை லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தம் இருக்காது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் வெற்றியின் பலனை உணரும் வகையில் தாக்குதல் நடவடிக்கைகள் தொடர வேண்டும். அத்தோடு லெபனானில் போர் நிறுத்தம் இருக்காது, ஓய்வும் இருக்காது என்று அந்த பதிவில் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் திங்களன்று இஸ்ரேலிய தலைவர்கள் லெபனானில் போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செப்டம்பர் பிற்பகுதியில் இருந்து லெபனானின் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் அதன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியது. இதேவேளை தீவிர வான்வழி தாக்குதல்களுக்கு பிறகு செப்டம்பர் 30 அன்று தரைவழி தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் தெற்கு இஸ்ரேலிய ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய கொடிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியதிலிருந்து ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. எனினும் இஸ்ரேலுடனான மோதலில் பெரும் தலைவர்கள் உட்பட பலர் கொல்லப்பட்டு பேரிழப்புகளை ஹிஸ்புல்லாக்கள் சந்தித்தமை குறிப்பிடத்தக்கது.
அத்துடன் இஸ்ரேலின் ராணுவ தலைமையகம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் மத்திய டெல் அவிவ் உள்ள ராணுவ தலைமையகம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலானது ஆளில்லா விமானங்கள் மூலம் நடத்தப்பட்டதாகவும் இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. லெபனானில் இருந்து வந்த 2 ட்ரோன்களை வடக்கு இஸ்ரேலில் வைத்தே இடைமறித்து அழித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. எந்த ட்ரோன்களும் மத்திய இஸ்ரேலை அடைந்ததாகவோ அல்லது ராணுவ தலைமையகத்திற்கு அருகில் வந்ததாகவோ அறிகுறிகள் தென்படவில்லை என கூறப்படுகின்றது. டெல் அவிவில் உள்ள ராணுவ மற்றும் அரசாங்கத்தின் மையமாக இருக்கும் இந்த தளம் அமைச்சரவை உட்பட பல ராணுவ நிறுவனங்களின் தலைமையகத்தை கொண்டுள்ளது. அத்தோடு இந்த தலைமையகத்தின் மீதான தாக்குதல் அறிவிப்பு தொடர்பில் இஸ்ரேலிய தரப்பிலிருந்து உடனடியே கருத்துக்களை வெளியிடவில்லை. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நைம் ஹாசிம் இஸ்ரேலை தோற்கடிப்பதற்காக உறுதியளித்துள்ளதாக லெபனானின் தேசிய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த மாதம் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் கொன்றதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லாவின் நம்பர்2 என்று அழைக்கப்படும் நைம் ஹாசிமை கடந்த மாதம் 25ஆம் தேதி தலைவராக ஹிஸ்புல்லா அறிவித்தது. இந்த நிலையில் துணைத் தலைவராக இருந்து பதவி உயர்வு அறிவிக்கப்பட்ட ஹாசிம் ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானை தளமாக கொண்ட ஹிஸ்புல்லா அமைப்பின் பொதுச் செயலாளராக ஹசன் நஸ்ரல்லாவுக்கு பதிலாக நியமிக்கப்பட்டார். இவ்வாறானதொரு பின்னணியில் இறையாண்மை மற்றும் சுதந்திரமாக தாங்கள் நிச்சயம் வெற்றியடைவோம் என இஸ்ரேலுக்கு எதிராக நைம் ஹாசிம் குரல் கொடுத்துள்ளார். அத்தோடு ஹிஸ்புல்லாக்களுக்காக அர்ப்பணிப்பு மற்றும் நேர்மையுடன் போராடி இறந்தவர்களை அவர் பாராட்டவும் செய்துள்ளார். இதேவேளை கடந்த அக்டோபர் மாதம் தொடக்கத்தில் லெபனானில் போர் நிறுத்தத்தை ஏற்குமாறு இஸ்ரேலியர்களுக்கு அழைப்பு விடுத்ததோடு இல்லாவிட்டால் இஸ்ரேலுக்கு வலியை எதிர்நோக்க நேரிடும் என ஹாசிம் எச்சரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் மற்றொரு ராஜ்யத்தில் சந்திப்போம். வணக்கம்.